கரடிப்பாறை கொண்டு வந்து கொடுத்து பெரிய மகனுக்கு நீ பேரு வையம்மா, இந்த கரடிப்பாறையில் உன் பொண்ணு கனியாய் உரைத்து 10 யாரும் நடத்த பால் வந்த பொண்ணல்லவா உன் பேரு வையம்மா.
சரி. செல்லாண்டியமர்ந்தார். அந்த குழந்தையத்தானே எடுத்து தண்ணி பார்த்தது அனுபவிச்சு கொண்டு வந்து அந்த வலதோட மேலதானே அந்த வாரி கையில எடுத்து வலது மேலே வச்சு அப்ப பாருமே வாக்கூறானே பார்வதி அங்கே பொன்னோரச்சு
அந்த கோடகடி சங்கரன் பேரு வைக்கணும். அந்த இளையவனை எடுத்து மடிமையாக எடுத்து வச்சு விழிப்பாறை கொண்டு வந்து அந்த வரம்புரி சங்கை உரைத்தானே அந்த பேரு வைக்கணும். அந்த மாயவரே சங்கோரச்சு சங்கோரச்சு போட்டு வச்சு வாழ்வாத்து வாழ்வாத்து இளைய நம்பி சங்கரனே சங்கர் சங்கர் சங்காரன்னு பேரு வச்சா பேரு வச்சா மாயவா பொட்டு வச்சு வாழ்வாத்தா.
சங்க சங்க சங்கா எட்டான பிறனுடைய அந்த இளைய தம்பி சிங்க முகத்தழகே சிறுபுருகி பொன்னுரைச்சு பொட்டு வச்சு செல்லாண்டி பொன்னரெண்டும் சங்கை உரைச்சு பொட்டு வச்சு மாயவர் சங்கர் என்று வேறு வச்சு பொன்னருக்கு 10 மரம் 12 புஜம், சங்கருக்கு 8 பணம் 10 புஜம் இருவருக்கும் பாராக கொடுத்து அண்ணம்மா சாமி என்று ஐயோலகோ அண்ணமார்களுக்கு பேரு வச்சு அந்த சீராட்டித்தாராட்டி செல்லாண்டி செல்லம்மாகவா நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாகத்தானே ஆண் முறையை பெற்ற தாய் போல பாதுகாத்து செல்லாண்டி என்றால் செல்லாண்டியவன் சுரங்க நிறவரையிலே வளர்த்த யாருக்கு தெரியாதவளினும் பிலிப்பானும் கண்டிப்பானும் பார்த்து ஆண் முறையை வளர்க்கிறார்கள்.
சரி. வளர்த்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த பெண் குழந்தையைத்தான் குப்பாய் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பிறந்ததுன்னு ரெண்டாவது ஒரு பெண்ணு சொன்னாங்களே, பிறந்தது ஒரே பெண் குழந்தான் என்று தாமரக்கண்ணீர் முறையாக்கல் வந்தாங்க.
ஆமா, சொன்னாங்களே.
அம்மணி தாமரை உள்ள என்ன பண்ணுது?
சுவாமி, பிள்ளைங்களா உள்ள தூங்குதுங்க.
பால் பேரங்கத்தான் வயசான காலத்துல குழந்தை பத்து பால் எல்லாம் மாட்டு பால் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஏன் பேசுறீங்க? பாட்டு கேட்டிருந்தாங்க கூட தேவையில்லைங்க. நம்மளுக்கு தான் பூரா வத்தி வறண்டு போச்சுங்க. எந்த பாலும் கொடுக்க முடியும்? மாட்டு பாலத்தையும் கொடுக்க முடியுங்க. அதையாவது கொடுத்து எப்படி ஒரு வாக்கிறேன், இந்த குழந்தையை நாம வளர்த்திட்டே ஆகும்.
அத பெண்ணே, ஏன்னா ரெண்டு ஆண் பெண்ணை ஒரு பெண் குழந்தைன்னு சொன்னீங்க, ஆனா ஒண்ணுதான் பிறந்திருக்கு.
உலகத்திலே இருக்கும் ஒரு மானிட ஜென்மங்கள் ஒரு பொய்யை சொன்னாலும் கூட சொல்லலாம். ஆனால் அந்த ஈசனே நம்ம இடத்துல ஒரு பொய்யை சொல்லிட்டாராம். 3 மக்களுக்கு வரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இப்ப பார்த்தா ஒரே ஒரு பெண் குழந்தை தானே நம்மளுக்கு பிறந்திருக்கிறது சுவாமி.
கவலைப்படாத. தாமரை ஆனா காசை வாங்கி ஆக்காத 4 வருஷம் பையன் பிறந்தாலும் போறோம்.
இன்னும் பிறக்குமா? ஏன்னு கேட்டேன்.
ஏதாவது முதல்ல புள்ள பிறந்து ரெண்டாவது புள்ள பிறந்தா
ஏன் 4 வருஷம் பிறக்குதுங்கிறீங்க. இப்ப 2 முழங்கால் முட்டிக்கிட்டு கிடக்குது. நீங்க எங்க போய் இப்படி 4 வருஷம் பிறக்கிறதுக்கு?
அது தேவை முட்டுது.
கால் முட்டுனாலே பிறந்துக்குமா?
கவலைப்படாத, இங்க வா.
ஏன் சாமி, எனக்கு இருக்குங்க, எனக்கு ஒரு சின்ன யோசனை. இப்போ இல்ல எனக்கு கனியெல்லாம் கொடுத்தீங்களா? கனியை வாங்கி சாப்பிட்டு பூவங்கனியை சாப்பிட்டா புத்தர்கள் உண்டாகும்னு சொல்லிட்டீங்க. கனியை வாங்கி சாப்பிட்டு ஏனுங்க பாய் ஆளுக்கு ஒரு வாக்கில் போட்டு படுத்துக்கிட்டாலும் பிறக்குமா? இல்ல ஒரு வாயிலேயே 2 பேரும் படுத்திருந்தா தான் பிறக்குமா?
எதுவும் எனக்கு தெரியலையே புள்ள, நீ தான் சொல்லுவாங்க. உனக்கு தான் பட்டாசு பால்கணும் சண்டை எங்க இருந்துக்கிறாங்க.
இல்ல இதுல நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
எப்படி?
எப்படின்னா, இது பதி பத்திகளோடு ஈசனத்திலே வாங்கக்கூடிய வரம். அதனால இந்த கனியை சாப்பிட்டு விட்டு அப்படி எல்லாம் ஆணும் பெண்ணும் உடல் உறவு இருக்கக்கூடாது என்னமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் சாமி குத்தத்துக்கு ஆளாகும். அதனால அப்படி இருந்ததுன்னா கனி என்ன பண்ண முடியும்? எந்த சாமிதே என்ன பண்ணும்? ஆணும் பெண்ணும் கண்டிப்பாக தாமரை எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இதை வரவாங்குவதற்கு எத்தனை பாடுபட்டார்களோ அதே போல நாமளும் தானே அந்த ஈசனை வேண்டி நாமளும் கடும் பாடுகளோடு ஆனால் அந்த உடல் உறவுகளை நாம் நிறுத்தக்கூடாது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா.
இது வரைக்கும் அந்த பாட்டிலையும் சொல்லல. புதுப்பாளையம் வந்து இதையுமே சொல்ல வேண்டியதா போச்சு.
நீ பழகிட்ட, நீ கமல் இருக்க வாட பண்ணாடி கவரம் பட்டாசு பாலுக்கணும் கூட்டு போய் பேசுற போது எனக்கு தெரியும்.
ஆமா, பழகி கெட்ட
ஆனா என்னுடைய வச்சு நாச்சிதானே மகளே ராணி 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 ராமாரோ என்ன தூரி தூரி தூராரோ கண்ணேரியும் மறையா நீ மகளே என்ன கண்ணம் மன்னாரோ அண்ணாரங்கே
ஆமா,
கண்ணே கண்ண மனையாரோ நீ பிறந்தே என்ன கண்ணே மன்னாரோ நடுங்கே
கண்ணே கண்ண சோழாகி நீ பிறந்தாய் மகளே நாட்டிலேயே சொல்ல அண்ணாரங்கே
கண்ணே கண்ணே சோதனைக்கு நீ பிறந்தே என்ன என்ன சொல்ல அண்ணனெங்கே.
கண்ணே கண்ணே பதவியிறக்கோ நீ வீரந்தாய். மகளே, நாட்டிய பட்டம் அண்ணனெங்கே?
ஆமா. கண்ணே கண்ணே பதவியழக நீ வேறந்தே. என்ன கண்ணே பட்டம் அண்ணனெங்கே.
அண்ணனெங்கே, அண்ணனெங்கே?
மகளே,
தாமரையாடு தாமரையா.
கண்ணே கண்ணே அண்ணனெங்கே அண்ணனெங்கே. என்ன கண்ணே அழுகிறாங்கோ தாயே.
எந்த ராணி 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 ராணி
மகனே,
எந்த கண்ண தூரி தூரி தூராரோ.
என்ன கண்ணே ராணி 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 ராணி. என்ன கண்ணே தூரி தூரி தூராரோ.
அப்படி இந்த பெண் குழந்தையைத்தானே வளர்த்தி வாழுமணி வளநாட்டு சேமைகளை சாமிகளை இந்த கட்டளை தொடரப்படுங்க.
சரி. சரி. ஆமாங்க.
நாளை தினம் தங்காபுரம் என்னும் பேரு வைப்பதுங்க.
சரி.
கல்கண்டு மிட்டாய்.